இது தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் சம்மந்தப்பட்ட பணிகள் வந்து பெரிய அளவில் வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அதில் கவனம் கொடுக்குறாங்க. வழக்கம் போல் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மத்திய தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம், பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக, அரசாங்கத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் நடக்கட்டும். திமுகவை பொறுத்தளவில் ஆதரிக்கிற மாதிரி எதுக்கிறதும், எதுக்கிற மாதிரி ஆதரிக்கிறதும் அந்த மாதிரி ஒரு அந்த கட்சிக்கு கைவந்த கலை. அதனால் நம்ம அது அதுக்குள்ளே ஒரு பெருசாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. எஸ்ஐஆரை வந்து எதிர்க்கக்கூடிய திமுக அதன் கிளை நிர்வாகிகளை வச்சு, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களை வச்சு எஸ்ஐஆர் பணிகளை மேற்கொள்ளக்கூடிய அரசு அலுவலர்கள் பின்னாடியே திரியிறாங்க. அதுக்கு தான் எதுக்குன்னு தெரியல, பின்னாடியே திரியிறாங்க. ஒரு பிஎல்ஓ அவங்க ஃப்ரீயாகலாம் வேலை பார்க்குறல, ஏய் அங்கே போகணும் இங்கே போகணும், படிவத்தை எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் வந்து பார்த்து தர்றோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஐஆர் பணி ஆரம்பித்த தேதியிலேருந்து இன்னைக்கு வரலாம் அப்படி தான் இருக்கானுங்க. சரிங்க, இதுதான் எதுக்குன்னு எனக்கு தெரியல. சரிங்களா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். திமுக வழக்கம் போல் அதனுடைய பணிகளை செய்யட்டும். இன்னைக்கு தவெக கட்சி வந்து எஸ்ஐஆருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, வாழ்த்துக்கள். ஆர்ப்பாட்டம் நடத்துறதுங்கிறது ஜனநாயக முறையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். அதுக்காக நம்ம ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சிடும். அதில் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, அந்த விஷயத்துக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் தவெக கட்சி தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த அந்த நாள்ல இருந்து அவங்க நடத்துகிற ஒவ்வொரு கூட்டத்திலையும் வரக்கூடிய அவர்கள் தொண்டர்கள் என்று கருதக்கூடிய நபர்கள் தொடர்ந்து பொது சொத்தை சேதம் விளைவிச்சுக்கிட்டே வர்றான். பொது சொத்தை சேதம் விளைவிச்சுக்கிட்டே வர்றான். தனியார் சொத்தையும் சேர்த்து அந்த ரோட்டில் இருக்க சென்ட்ரல் மீடியம் கம்பி அந்த பேரிகார்டெல்லாம் உடச்சி போடுறது, ஒரு சின்ன சின்ன பூந்தொட்டிகள் இருந்தால் உடச்சி போடுறது, இதை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வர்றானுங்க. பக்கத்தில் நிகழ்ச்சி நடக்கிற இடத்துல பக்கத்தில் டீ கடை இருந்தால் டீ கடை கூரை மேலே ஏறி நிற்கிறது. சரியா, இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கான். இவங்க கூடம் கூட்டுதுன்னா எலக்கு கரண்ட்டை வந்து கட் பண்ண வேண்டிய சூழ்நிலை. இவங்க மின்கம்பத்தில் தான் ஏறி இன்னும் எவனும் கரண்ட் அடித்து சாகலைன்னு நினைக்கிறேன். சரிங்களா, ஒருவேளை கரண்ட்டை நிப்பாட்டினா அதுலேயும் ஏறி உட்காந்துருவானுங்க. இதுதான் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து தமிழகத்துக்கு ஆரோக்கியமான விஷயம் இல்லை. இதை நாம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா, இன்றைக்கி நடக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்தில் அவங்க ஏதோ பேசுனாங்க, கருத்து பேசுனாங்க, தெரிஞ்சு பேசுகிறாங்க, தெரியாமல் பேசுகிறாங்க. நம்ம அந்த கருத்துக்குள்ளே நான் போகவே விரும்பலை. நாம் திரும்ப திரும்ப வந்து இது பண்ணுறதான், ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அந்த தேவ தவெக கட்சி தொண்டர்கள் என்று சொல்லக்கூடிய நபர்கள் வர்ற வழியில் இருக்கக்கூடிய பொது சொத்துக்கள் அல்லது நிகழ்ச்சி நடத்துகிற இடத்துல இருக்கக்கூடிய சென்ட்ரல் மீடியா அந்த பேரிகார்டு அல்லது அரசு விளம்பர பலகைகள் அல்லது இப்போ அந்த பக்கத்தில் டீ கடையோ அல்லது மற்ற ஹோட்டலோ இருந்ததுன்னா அது மேலே வந்து ஏறுறது, பக்கத்தில் இருக்க வீடுகளில் கூரை மேலே ஏறுறது, இதையெல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. காவல்துறை கண்டுக்க மாட்டேங்குது, அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் தொடர்ந்து இதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இது ரொம்ப கேவலமான ஒரு நடைமுறை, சரிங்களா? ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடக்கணும்னா அதுக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குது, அதுக்கான அங்கலட்சணம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் செய்கிறதே கிடையாது. கூட்டத்தை போட்டால் குரங்கு கூட்டம் மாதிரி வந்து இருக்கிறத பூரா அடித்து உடச்சிட்டு போகிறான். இடையில ஒவ்வொரு கூட்டத்துலையும் ஒருத்தர் ரெண்டு பேர் செத்துக்கிட்டே இருந்தவனுங்க உச்சபட்சமாக கரூரில் ஒரு நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டாங்க, விஜய் வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. திமுக இவங்க இவங்க சொல்ல, இவங்க திமுகவை சொல்ல, ஒரு வழியாக இன்றைக்கி வந்து நாற்பத்தி ஒரு குடும்பத்தில் நாற்பத்தோரு நபர் போனதான் மிச்சம். நாற்பது குடும்பத்தில் நாற்பத்தோரு நபர் போனதான் மிச்சம், உயிர் போனதான் மிச்சம். ஆனால் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் தொடர்ந்து இந்த கூட்டங்களை ஒழுங்குபடுத்தாமல் தொடர்ந்து ஒழுங்கின நபருமான நபர்களை வச்சு இந்த தொடர்ச்சியாக பொது சொத்தை சேதப்படுத்துகிற வேலையை தவெக கட்சி நிர்வாகிகள் இதோட நிறுத்திக்கணும், சரிங்களா? நிறுத்த வைக்க வேண்டியது காவல்துறை. காவல்துறை உடனடியாக இதில் வந்து எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணணுங்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு மட்டும் தென் மாவட்டங்களில் சமூக அமைப்புகள், ஜாதி கட்சிகள் இருக்குது. ஒவ்வொரு இடையும் ஒவ்வொரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. அவங்க வந்து அவங்க உணர்ச்சி மிக்கவங்க. அந்த நேரம் கூடும்போது அவங்களுடைய உணர்ச்சி, எந்த ஜாதி, எனி ஒன் ஜாதி, எந்த ஜாதியும் கவலை கிடையாது. எந்த ஜாதிக்காரவங்க நூறு பேர் அவர் ரோட்டுக்கு வந்தாலும் அவங்க உற்சாகம் தான் ஆடுவாங்க, பாடுவாங்க, இன்னும் பிற சேட்டைகள்லாம் பண்ணுவாங்க. அப்படி ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் மிக கடுமையாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய காவல்துறை இந்த விஜய் பேரை சொல்லிட்டு வரக்கூடிய கும்பல் மேலே மட்டும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அதனால் தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடு காவல்துறையும் இன்னைக்கு இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தில் விஜய் வரல, அவங்க பிற மாநில நிர்வாகிகளை வச்சு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க, நடக்கட்டும். இன்னைக்கு வந்து அந்த சென்ட்ரல் மீடியத்தில், ரோடு சென்ட்ரல் மீடியத்தில் இருந்த கம்பிகளெல்லாம் போட்டு போட்டு உடச்சி கீழே தள்ளி விட்டு மேலே ஏறி என்னத்தடா பார்க்குறீங்க? ஆ விஜயை பார்க்குறேன் விஜயை பார்க்குறேன்னா அவன் அந்தாலே வரல இல்லை. இன்னைக்கு வந்தாரா எனக்கு தெரியல. வந்தாலும் பொது சொத்து அது ஒன்றும் ஸ்டாலின் அவர் கை காசை போட்டு கட்டினதில்லை, சரியா? மோடி அவர் கை காசை போட்டு கட்டுறது கட்டினதில்லை. தமிழ்நாடு மக்களிடமிருந்து வசூ வசூல் பண்ணக்கூடிய வரி பணத்தின் மூலமாக கட்டினது. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்கடா டேய், புரிஞ்சுக்கடா அது டேய். இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அவங்க தவெக கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் அதை கொஞ்சம் பேசுங்கய்யா, பேசுங்க. தமிழ்நாட்டில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. யாருமே கண்டு கடந்து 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 போ போயிட்டே இருக்காங்க. சோசியல் மீடியாவில் சின்ன சின்ன விமர்சனங்களோட போயிருக்காங்க. பத்திரிகைகளும் இதை குறிப்பாக குறிப்பிடுறது கிடையாது. இது ரொம்ப கேவலமான ஒரு அணுகுமுறை. பத்திரிகை மற்றும் ஊடகங்கள் இதை இதை வந்து கொஞ்சம் பெருசாக பேசி தான் ஆகணும். ஒரு தடவை ஒரு கூட்டம் போட்டு வந்தான்னா குறைஞ்சபட்சம் ஒரு தவெக கட்சி ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூடுற கூட்டத்தில் குறைஞ்சபட்சம் அரசாங்கத்துக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நஷ்டம் வருது. பொது சொத்துக்களை அவங்க பாட்டு கண்மூடித்தனமாக இடித்து தள்ளிட்டு போகிறாங்க. அவங்க மிச்சம் வச்சுருக்கிறது கரண்ட் மரம் ஒன்று தான், இபி அந்த லைன் ஒன்று தான். நீங்கள் இபி லைன் ஆன் ஆஃப் பண்ணி வச்சா அது மேலேயும் ஏறி உட்காந்துருவாங்க.
புரிஞ்சுக்கோங்க, இது மக்கள் சொத்து, மக்கள் சொத்து, இதை நம்ம பாதுகாக்கணும். புரியுதுங்களா? எவ்வளவோ விஷயம் வழக்குகள்லாம் அதில் இருக்குது. பொது சொத்தை சேதப்படுத்தினா அந்த கட்சி தான் பார்க்கணும்னுலாம் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்திக்கிட்டு இருக்கோம் தளர்த்திக்கிட்டு இருக்கோம். இதை உடனடியாக இதில் கவனம் கொடுக்கணும். தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் நெடுஞ்சாலைத்துறையும் மாநகராட்சி அந்தந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடிய அந்தந்த மக்கள் நிர்வாகத்துக்கு யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களுக்கு கீழே அது என்ன ஏதுன்னு பார்த்து அவங்களுக்கு சரியான வழியில் வழிகாட்டுங்க. இல்லை அந்த மாதிரி அத்துமீறக்கூடிய நபர்களை தண்டிங்க. சரிங்களா? ஆ திமு அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுக ரோட்டில் கொடி ஊன்னுனாங்க, அதுக்கு ஃபைன் போட்டாங்க. திமுகவுக்கு ஃபைன் போட்டாங்க. ஏன்னா உங்கள் அரசு செலவில் போட்ட ரோடில் குழி தோண்டினதுக்கு ஃபைன் போட்டாங்க. அதுக்கப்புறம் திமுக வந்தோன்னா அதே வழிமுறையை அதிமுக மேலேயும் பிஜேபி மேலேயும் காட்டியிருக்கு, வரலாறு நடந்திருக்கு. அதுக்கே வந்து ரியாக்ட் பண்ணக்கூடிய மாநகராட்சி நிர்வாகம், காவல்துறை இந்த தவெக கட்சி நிர்வாகிகள் மீது என்ன நடவடிக்கை இதுவரையிலும் எடுத்திருக்கீங்க? தயவுசெய்து கொஞ்சம் சொல்லுங்கள். இது சாதாரண பிரச்சனை அல்ல. இதை நாம் அனைவரும் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய பிரச்சனை. போகிற இடத்துல பூரா சர்வசாதாரணமாக பொது சொத்துக்களை சேதப்படுத்துகிற வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கோங்க, இது நல்ல விஷயம் கிடையாது தமிழ்நாட்டுக்கு. சரிங்களா? விஜயகாந்துக்கு கூடாத கூட்டம் அவங்களுக்கு கூடிருச்சு. விஜயகாந்துக்கு நடத்தின மதுரை மாநாடு உங்கள் கட்சி துவக்க விழாவில் கூடாத கூட்டமாக உங்களுக்கு கூடிருச்சு. அதில் எத்தனை அசம்பாவிதம் நடந்துச்சு, எத்தனை பொது சொத்தை சேதப்படுத்தினாங்க? ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பாரதிய ஜனதா கட்சி மதுரையில் நடத்தின மாநில மாநாட்டில் கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் பேர் அந்த அந்த மைதானத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ரெக்கார்டு வாங்கி பாருங்கள். பொது சொத்தை சேதப்படுத்துனாங்களா? ஏன்னா இவங்க மட்டும் வந்துட்டு போகிற இடத்துல பூரா கம்பியை உடைக்க வந்து வீட்டு மேலே ஏறி ஏறி வந்து ஓடுகளை உடைக்க, ஹாஸ்பிட்டல்ஸ் மேலே இருந்து ஹாஸ்பிட்டல்ஸை உடைக்க, ஜென்ரேட்டர் வச்சிருக்கிற வயரை பூரா தட்டி விட, ஆ நீங்கள் மேலே எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? காவல்துறை இதை நிச்சயம் கவனிக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.